அன்னை சாரதையின் அன்பு செல்வீரே செல்வர்களே, ஜன. 12 மார்கழி 27. வெற்றிவேல். வேந்தே, நான் அடைந்த வெற்றிக்கெல்லாம் வித்து எது என்பது எனக்கு விளங்குகிறது. உனது உணர்ச்சியில் ஒருமுகப்பட்ட உள்ளத்தை கொண்டு நான் எதை செய்தாலும் அது வெற்றியே. உன்னிடத்து ஒப்படைத்த உள்ளமே வெற்றிவேல். கடவுளிடத்து இருப்பதெல்லாம் நம்மிடத்தும் உண்டு. கந்தன் உயிர்களுக்கு சேனைத் தலைவன். வேலாயுதத்தை கொண்டு அவனை காரியத்திலும் வெற்றி பெறுகிறான். மனது நம்மிடத்துள்ள வேல். குவிந்து ஒருமுகப்பட்டு இது கடவுளை சார்ந்திருக்குமானால் இது வெற்றிவேல் ஆய்விடுகிறது. வெற்றிவேல் உற்ற துணை. அருமையான சிந்தனையை சுவாமிஜி கொடுத்திருக்காங்க. வாழ்க்கையில எல்லாருமே வெற்றியைத்தான் விரும்புகிறோம். தோல்வி வந்தா சமாளிப்பதற்கு பல பேருக்கு இயலுவதில்லை. தோல்வி என்பது வெற்றிக்குண்டான படிதான் அப்படின்னு சொன்னாலும் யாருக்குமே அது முதல்ல வருத்தமும் அவமானமும் தான் தருகிறது தோல்வி. அதனால தோல்வியை தவிர்க்க பார்க்கிறோம். ஆனா தோல்வி வேண்டாம், எனக்கு வெற்றி தான் வேண்டும் என்றால் எத்தகைய முயற்சி செய்யணும் என்பதை தெரிந்து கொண்டு எல்லோரும் செய்யறோமான்னு சொல்ல முடியாது. அப்ப வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும், வெற்றியின் ரகசியம் என்ன என்பதை இங்கே சுவாமிஜி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். வேந்தே, என்னுடைய அரசனே, நான் அடைந்த வெற்றிக்கெல்லாம் வித்து எது என்பது எனக்கு விளங்குகிறது. இந்த ரகசியம் நமக்கும் விளங்கணும். நாமளும் அப்படி சொல்லணும். கடவுளே, என்னுடைய வெற்றியின் ரகசியம் எதுன்னு எனக்கு தெரிந்து விட்டது. என்னது அது? உனது உணர்ச்சியில் ஒருமுகப்பட்ட உள்ளத்தை கொண்டு நான் எதை செய்தாலும் அது வெற்றியே. நாம என்ன செய்யணும்? மனதை ஒருமுகப்படுத்தணும். ஆனா வெறுமனே ஒருமுகப்படுத்தினா போதாது. உனது உணர்ச்சியில் இறைவனை பற்றிய உணர்வோடு அதை ஒருமுகப்படுத்தணும். இறை உணர்வு இல்லாமல் நீ எந்த காரியம் செய்தாலும் அதில் வெற்றி பெற்றாலும் கூட அது அரக்கத்தனமாக இருக்கும். உனக்கோ பிறருக்கோ நிலைத்த நலன் எதையும் வழங்காது. நல்ல காரியம் செய்யணும்னா அது விளங்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, சாபம் கொடுக்குற மாதிரி பேசினா விளங்காம போட்டோம் அப்படிம்பாங்க. நன்றாக விளங்குவதுன்னு சிறப்புற்று திகழ்வது. எப்போ ஒரு காரியம் சிறப்புற்று திகழும்? இறைவன் உணர்வில் நம் மனது ஊறி இருக்க வேண்டும். அதை செய்யும் போது அப்புறம் அது குவிந்திருக்க வேண்டும், சிதறடையாமல் குவிந்திருக்க வேண்டும். அந்த மனசு கொண்டு காரியத்தை செய்யும் போது அது சிறப்பாக அமைகிறது.
உன்னிடத்து ஒப்படைத்த உள்ளமே வெற்றிவேல். நீ வெற்றி பெறணும்னு சொன்னா உன் மனசுங்கிற வேலை இறைவன் கையில் கொடுத்து விடு. இறைவன் அந்த வேலை கொண்டு அரக்கர்களை அழிப்பான், தேவர்களை காப்பான். அப்போ உன்னுடைய மனதை இறைவனிடம் ஒப்படைப்பதுதான் அதை வெற்றி வேல் ஆக்குவதற்கு உற்ற உபாயம். ஏன் நாமளா செய்த வெற்றி வராதான்னா, இறைவன் கருணையினால் வெற்றி கிடைக்கும். ஆனா நான் செய்யறேங்கிற அகங்காரத்தோடு செஞ்சிருக்கிறதுனால அந்த வெற்றிங்கிற பால் குடத்தில் அகங்காரம்ங்கிற விஷத்துளி விழுந்து அதனுடைய சுவையை மாற்றுவது மட்டுமல்லாமல் உயிரையே குடித்துவிடும். அதனால அகங்காரம்ங்கிற விஷம் இல்லாது மனதை தூயதாக வைத்திருந்து இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும். உபனிஷத்துல ஒரு கதை வரும், கேனோபனிஷத்துல. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலே போராட்டம், இது எப்பவும் இருக்கக்கூடியது. அதுல பெரும்பாலும் அசுரர்கள் தான் ஜெயிப்பாங்க, தேவர்கள் தோற்று விடுவார்கள். அப்புறம் முறையிடுவார்கள், நாராயணா ஸ்ரீமன் நாராயணா எங்களை காப்பாற்றுங்கள். இந்த தரம் ஜெயிச்சிட்டாங்க. யாரு? தேவர்கள். உடனே அவங்களுக்கு ஒரே பெருமை, பார் நாமளா இருக்க கொண்டு இந்த அரக்கர்களை எல்லாம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப பெருமையில அந்த வெற்றி கொண்டாடி ஆடி மகிழ்ந்தார்கள். அப்போ பார்த்து கொண்டே இருந்தாள் உமாதேவி, என்ன இது, இறைவன் சிவபெருமானின் திருக்கருணையிலால் இவர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது, அது தெரியாம இப்படி கொண்டாட்டத்தில் மூழ்கி விட்டார்களே, தான் தான் வெற்றிக்கு காரணம் என்பது போல. அதனால அவங்களுக்கு உண்மையை உணர்த்த விரும்பினாள். சிவபெருமான் ஒரு ஒளியாக திடீரென்று அவர்கள் பக்கத்துல தோன்றினார். உடனே எல்லாரும் கொண்டாட்டங்களை நிறுத்தி, இது என்ன அங்க ஒளி தெரியுதே அப்படின்னு பாக்குறாங்க. உடனே தேவேந்திரன், தேவர்களுக்கெல்லாம் ராஜா இல்லையா, அவன் அக்னி பகவானை கூப்பிட்டு அது என்ன ஒளின்னு போய் பார்த்து தெரிந்து கொண்டு வா அப்படின்னு சொன்னார். அக்னி என்பது, ஒளி என்பது கண்ணினுடைய குணம். அந்த ஒளி கண்ணில் இருக்கும் போதுதான் நமக்கு பொருட்கள் தெரிகிறது, பார்க்க முடிகிறது. அப்ப அக்னி என்பது கண் என்கிற இந்திரியத்தை குறிக்கிறது. அதை கொண்டு பார்க்கிறோம். அதை போய் பார்த்த உடனே அந்த ஒளியிலிருந்து ஒரு வார்த்தை, ஒரு குரல் கேட்டது. நீ யார், உன்னுடைய சக்திகள் என்ன? அக்னிதான் விசாரிக்க போயிருக்காரு, அவர் கேட்கறதுக்குள்ள இது முந்திக்கிடுச்சு. நீ யார், உன் சக்தி எல்லாம் என்ன, உன் சக்தி என்னன்னு உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. எனக்கு இருக்கிற சக்தி சும்மா இல்ல, என்னை ஜாத்தவேதன் என்பார்கள், நான் எல்லாவற்றையும் சுட்டு பொசுக்கி விடுவேன் அப்படின்னு சொன்னார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், இந்த துரும்பை பொசுக்கு அப்படின்னு ஒரு துரும்பை போட்டுது. இதுல இதை பொசுக்கிறது என்ன பெரிய கஷ்டம் அப்படின்னு அக்னி தன் உஷ்ணத்தை செலுத்தியது அந்த துரும்பின் மேல். ஆச்சரியம், அந்த சின்ன துரும்பு தீப்பிடிக்கவே இல்லை, எரியவே இல்லை.
அப்புறம் கடைசியில தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு அக்னி பகவான் திரும்பி வந்து எனக்கு அதை யாருன்னு தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டான். உடனே தேவேந்திரன் வாயு பகவானை அனுப்பினார். உடனே அது கேட்டது, நீ யார், உன் சக்திகள் என்ன, நான் எதையும் ஊதி தள்ளி விடுவேன். அப்படியா, சரி இந்த துரும்பை ஊதி தள்ளு. உடனே அவர் புசு புசுங்கிறாரு. இந்த துரும்பு நகலவே மாட்டேங்குது. இது என்ன ஆச்சரியமா இருக்கு, மலையை கூட பொடித்து விடக்கூடிய வேகத்தோடு நான் காற்றை வீச வைக்கின்றேன், இது சிறு துரும்பு அசைய மாட்டேன் என்கிறதே. அவரும் தலையை தொங்க போட்டுக் கொண்டு திரும்ப வந்து விடுகிறார். அப்ப தேவேந்திரன் நினைச்சான், இவங்களெல்லாம் அனுப்பி பிரயோஜனம் இல்லை, நானே போறேன் அப்படின்னு பக்கத்துல போன உடனே அந்த ஒளி அப்படியே மறைந்து விட்டது. அவனுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ச்சே, அவங்க ரெண்டு பேர்ட்டையும் என்னமோ பேசி கேள்வி கேட்டு சோதனை எல்லாம் பண்ணிட்டு என்கிட்ட ஒன்னும் பேசக்கூட இல்லையே, மறைஞ்சே போச்சே, இது யாருன்னு எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு அவன் கலங்கி திகைத்து நின்றான் தேவேந்திரன். அப்பொழுதுதான் உமையம்மை தோன்றினாள். ஹைமவதியாக, ஹைமவானின் புத்திரியாக ஞான ஒளியோடு வந்த அந்த குரு சக்தி ஆகிய அம்பிகை சொன்னாள், அப்பா குழந்தைகளே, நீங்களா ஜெயிக்கல, இறைவன் திருவுள்ளத்தால் தான் நீங்கள் வென்றிருக்கிறீர்கள். அவரை மறந்து இப்படி வெற்றி களியாட்டங்களில் ஈடுபடுவது சரியல்ல. உங்களுக்கு வெற்றியை கொடுத்தது இறைவன் என்று உணர்த்துகிறார். அப்புறம் தேவேந்திரனும் மற்ற தேவர்களும் போய் சிவபெருமான் திருவடியை பணிந்தார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இதுதான் வெற்றி களிப்பில் தன்னை மறந்து அகங்காரத்தால் செருக்கால் தருக்கி திரியக்கூடிய மக்கள் அனைவருக்கும் உள்ள பாடம். நமக்கு வெற்றி கிடைக்கிறது என்று சொன்னால் அது இறைவனின் திருவருளால் தான். அதனால வெற்றியில ரொம்ப நாம அகங்காரம் திமிர் பிடித்து விடக்கூடாது. தோல்வி வந்தால் நம்மிடம் உள்ள ஒரு குறையை சுட்டிக்காட்டி திருத்துவதற்காகவே இந்த தோல்வி வந்திருக்கிறது, அது இறைவன் திருவுள்ளத்தால் அதை நன்கு பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொல்லி நம்மை ஆராய்ந்து திருத்திக் கொண்டு முன்னேற வேண்டும். உன்னிடத்து ஒப்படைத்த உள்ளமே வெற்றிவேல். உன் மனது வெற்றிவேல் ஆகும். எப்பொழுது? இறைவனிடம் நீ அதை ஒப்படைத்தால். கடவுளிடத்து இருப்பதெல்லாம் நம்மிடத்தும் உண்டு. இதுதான் ரகசியம். அப்ப நான் கடவுளை நினைக்காதவனுக்கும் வெற்றி வருதே அப்படின்னா வரும். எதுக்கு? இயற்கை நீதிகளை அனுசரித்து இப்படி எல்லாம் முயற்சி பண்ணினா இதுக்கு வெற்றி அப்படின்னு அந்த முயற்சி எப்படி அமையணும் அப்படின்னு. ஆனாலும் வெற்றியின் பயனாகிய அமைதியும் ஆனந்தமும் அவனுக்கு இருக்காது. எப்போது கிடைக்கும்? இறைவனிடம் மனதை ஒப்படைக்கும் போது. கடவுளிடத்து இருப்பதெல்லாம் நம்மிடத்தும் உண்டு. கடவுளிடத்து என்ன இருக்கு? பேரன்பு, பேரறிவு, பேராற்றல். அழியா பொருளாக சத்திய வஸ்துவாக அவர் இருக்கிறார். அறிவே வடிவாய் இருக்கின்றார். ஆனந்த நிறைவாய் உள்ளார். இது மூன்றும், அன்பு, அறிவு, ஆற்றல் மூன்றும் நமக்கும் சொந்தம்.
கந்தன் உயிர்களுக்கு சேனை தலைவன் முருகப்பெருமான். வேலாயுதத்தை கொண்டு அவன் எக்காரியத்திலும் வெற்றி பெறுகிறான். முருகப்பெருமானின் வெற்றியின் ரகசியம் என்ன? வேலாயுதம். அந்த வேலாயுதம் எப்படி இருக்கிறது? கூர் நுனி உடையதாக இருக்கிறது. அது ஞானவேல். மனது நம்மிடத்துள்ள வேல். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். குவிந்து ஒருமுகப்பட்டு இது கடவுளை சார்ந்திருக்குமானால் இது வெற்றிவேல் ஆகிவிடுகிறது. குவிந்து ஒருமுகப்படுகிறது, ஆனா இறைவனை சார்ந்திருக்கவில்லை. அப்ப என்னாகும்? ஒருமுகப்பட்டு விட்டதால் வெற்றி வரும். இறைவனை சார்ந்திருக்காததால் வெற்றியில் துன்பம்தான் மிஞ்சும். இதான் ரகசியம். வெற்றியும் வேண்டும் இன்பமும் வேண்டும் என்றால் பணிவோடு இறைவனை வணங்கி மனதை ஒருமுகப்படுத்தணும். பணிவும் பக்தியும் இல்லைன்னா வெற்றியில் இன்பம் கிட்டாது. அவ்வளவுதான். கடவுளை சார்ந்திருக்குமானால் இது வெற்றிவேல் ஆகிவிடுகிறது. இதுதான் ரகசியம். அதனால வெறும் வெத்து வெற்றி நமக்கு வேண்டாம், ஆனந்தத்தோடு கூடிய வெற்றி வேண்டும். அப்போ ஆண்டவனிடம் பணிவோடு நம்மை ஒப்படைப்போம். வெற்றிவேல் உற்ற துணை. வெற்றிவேல் எது என்று பார்த்தோம்? இறை உணர்ச்சியில் குவிந்திருக்கும் மனது, குவிந்து ஒருமுகப்பட்டு இறைவனை சார்ந்திருக்கின்ற மனது. குவிந்திருந்தால் மட்டும் போதாது. கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷன்ங்கிறாங்களே, அந்த ஒருமுகப்பாடு மட்டும் போதாது. ஒருமுகப்பாட்டோடு தூய்மையும் தெய்வ நம்பிக்கையும் இருக்கணும். அப்பத்தான் வெற்றி இனிக்கும். இல்லையே வெற்றியே தீயாக நம்மை தகித்துவிடும். இதை நாம் மறக்கலாகாது. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.